ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது சூர்யானா அண்ட் கார்த்தி அண்ணா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ஒரு கொண்டாட்டங்க. ரோலக்ஸ் அண்ட் டில்லி ரெண்டு பேரையும் ஒரே மேடையில் வச்சு பார்க்க போகிறோம். என்னையா உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? வேற ஒன்றும் இல்லைங்க. கார்த்தி அண்ணா அண்ட் அரவிந்த் சாமி அவர்களோட நடிப்பில், பிரேம்குமார் அவர்களோட இயக்கத்தில் டூ டி என்டர்டெய்னர் தயாரிக்கிற ஒரு படம் தான் மெய்யழகன். படத்தோட ஆடியோ லான்ச் எப்போ அப்படின்றத பற்றி தாங்க இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். கடவுள் தரிசனம் கண்டிப்பாக இருக்குங்க. வேற லெவலான ரெண்டு கடவுளையும் ஒரே மேடையில் பார்க்கும்போது எப்பா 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 கோடி புண்ணியம் கோடி புண்ணியம் அந்த போல இருக்க போகுது. மெய்யழகன் படத்தோட இசை வெளியீட்டு விழா எப்போ, எங்கே, எப்படி அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆல் ஒன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெய் அழகன்யா ரெண்டு பேருமே, அண்ணனா இருக்கட்டும் தம்பியா இருக்கட்டும், அண்ணன் சூர்யாவா இருக்கட்டும் தம்பி கார்த்தியா இருக்கட்டும், ரெண்டு பேரும் மெய் அழகுங்கயா மெய் அழகுங்க. காளி இந்த ஒரு படத்தோட ஆடியோ லான்ச் அப்படின்றது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து நடக்க போகுதுங்க. நாளைக்கு நடக்க போகுது. அதே இது விருமன் ஆடியோ லான்ச்சில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, டில்லி ரோலாக்ஸ் அப்படின்றப்ப அந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பறக்கும், தாறு மாறான ஒரு சவுண்டு, நேரில் பார்க்குற மாதிரி வருமா அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவங்க. பட்டு விருமன் அப்படின்றது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கூட்டத்தை விட இந்த ஆடியோ லான்ச்சுக்கு தாறுமாறான கூட்டம் வருங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இந்த ஒரு ஆடியோ லான்ச் அப்படின்றது வந்து அவங்க சொந்த ஊரான கோயம்புத்தூரில் நடக்குதுங்க. கோயம்புத்தூரில் நடக்குது. கோயம்புத்தூரில் எங்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கொடிசியா டி மகால், அந்த மகாலில் கோயம்புத்தூரில் இந்த ஒரு ஆடியோ லான்ச் அப்படின்றத வந்து நாளைக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி நாளைக்கு வந்து நடக்க போகுதுங்க இந்த ஒரு ஆடியோ லான்ச் அப்படின்றது. இந்த ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தாறுமாறான கூட்டம் போகும். ஏ இங்கே இருக்கிற போல என் மாமே மச்சனே அண்ணன் தம்பி சொந்த பந்தம்யா அப்படின்ற மாதிரி தாறுமாறா சொந்த ஊரில் களமிறங்குறாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். அப்போ கூட்டம் வராமையா இருக்கும். சூர்யா கார்த்தி தானே ஓட்டு வீட்டில் இருப்பாங்க, ஓட்டை பிடிச்சிறங்கி போட்டுறான் வந்தியா. இங்கே இருக்கிறவெல்லாம் மாமே மச்சனை இல்லை அக்காளி பூரா சொந்த பந்தங்களை செஞ்சு விட்ருவாங்க. அந்த போல் வந்து கோயம்புத்தூரில் அவங்க சொந்த ஊரில் வந்து இந்த ஒரு படத்தான படத்துக்கான இசை வெளியீட்டு விழா அப்படின்றது வந்து நடக்குதுங்க. நாளைக்கு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆவணி பதினஞ்சாம் தேதி நடக்குது. கொளுத்துங்கயா வெடியை போட்டு அப்படின்ற மாதிரி தாறுமாறான கூட்டம் வருங்க இந்த ஒரு ஆடியோ லான்ச் அப்படின்றதுக்கு. ஏன் அப்படின்னா இது வந்து அவங்க சொந்த ஊர் அப்படின்றனால கண்டிப்பாக வேற லெவலான ஒரு சம்பவம் இருக்குது. ஒரு படம் அப்படின்றது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது.
அதுக்கப்புறம் இந்த ஒரு படம் அப்படின்றது ஆடியோ லான்ச் நாளைக்கு தாறுமாறா கோயம்புத்தூரில் நடக்குது. கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் ப பக்கத்தில் இருக்கிற சூர்யாண்ணா ஃபேன்ஸ் அண்ட் கார்த்தியண்ணா ஃபேன்ஸ் மறக்காமல் காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் வந்து இந்த ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு போக போகிறீங்க, யார் யாருக்கெல்லாம் டிக்கெட் கிடச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சென்னையிலேருந்து தாறுமாறாக வருங்க கூட்டம், அதை வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. சென்னை, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, ஒக்காளி பூரா பூரா வந்துடுவாங்க. அவ்வளோ பாசக்கார பசங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூரை சுற்றி இருக்கிற நம்ம சூர்யானா ஃபேன்ஸ், கார்த்தியண்ணா ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து ஆடியோ லான்ச்சுக்கு டிக்கெட் எடுத்திருக்கீங்க, யார் யாரெல்லாம் போகிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஆல் ஒன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சூர்யானா அண்ட் கார்த்தியனா அப்டேட்ஸ்க்கு நம்ம ஆல் ஒன் சேனல் இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். Thank you all, thank.